ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அங்கத்திலே.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு பிள்ளையும் பக்கத்தில, அந்த கதையே நான் சொல்லுவேன்.
இப்ப அந்த கதையே நானும் சொல்வேன்.
அந்த கொள்ளையோரம் கொய்யா மரம்
ராசா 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 சின்ன ராசா செவத்த ராசா சின்ன அடியே விழுந்துராமடி, விழுந்து
கீழே விழுக போகுது.
கீழே விழுக போதா இருப்ப.
கொள்ளையோரம் கொய்யா மரம் ராசா குழுந்தனாரு
கொழுந்த நாறு வச்ச மரம்,
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார்
கொழுந்த நாறு வச்சுக்கிட்ட
மச்சியோரா மாங்கா மரம் ராசா மாமன்
மாமனாரு வச்ச மரம்,
மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு மாமன்.
மாமனார வச்சிருக்கா இவ மாமனார வச்சிருக்கா.
Please excuse me madam,
அடாடா எம்புட்டா நீங்களாம் கேளுங்களேன், கேளுங்க.
என்னங்க இதே மாதிரியா?
please once more.
இதை பார்த்து என்ன பண்ண போறீங்க?
Come on come on come on,
என்ன கொலவரியில திடீர் மாதிரி இருக்கு.
once more.
மச்சியோரா
மாமனாரு வச்ச மரம்
ஆள் ரெண்டு எதுல வந்து அடிக்கிற?
இதே மாதிரி இருக்கும், அதுல போட்டு அடிச்சு
அது ரொம்ப பெருசுல. கோவக்கார மச்சானும் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல,
மச்சானும் இல்ல அவரு கோவக்காரே.
கோபக்கார தன்னனா நானா நானா.
தனானா தானா.
என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
மேல காமிச்சா கீழே காமிச்சா நடுவுல
பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து. இங்க பாரு, இதை கொடுமையை பாரு, இந்த வீடியோ எடுக்கிறத நடுவில் காமிச்சா குத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஏன்
இந்த அதே மாதிரி ரெண்டு குத்து குத்தி விட்டு போன
யாருது?
என் மயன் தங்கு.
சரி
இது பொம்பளை ரெண்டுமே ஒரிஜினல் பொம்பளை மாதிரியா இருக்கே. தங்கரசு
தங்கராஜா. சரி சரி சரி. அப்புறம்
டேய், உண்மையிலே பொம்பளை நினைச்சிட்டாங்க பூரா நாசமத்து போறோம் ஐடா.
ஆல்ரவுண்டுக்காரர நல்லா போடி வாடினா விளக்கமாறு பிஞ்சு பேரும் பார்த்துக்க.
என்னடி அப்ப போங்கடி வாங்கடினவா லைட்டு அதெல்லாம் இப்ப சாப்பிடுறது இல்ல.
மோரை குடுக்கி முட்டையை கடுக்கி சர்பத்தை குடுக்கி பரம குடுக்கி நம்ம கள்ளி குடுக்கி ஏ கள்ளி குடிக்கி கள்ளி குடுக்கி.
எதுவுமே குடிக்க
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கவா?
நான் போய் இரு, அங்கிட்டு போய் பின்னாடி போய் இரு. ஒரு கிளவி கிடக்கு, அங்கே போய் இரு.
அந்த புள்ள க அந்த புள்ள கம்பெனியே கொடுக்க மாட்டேங்குது.
மைக் செட்டுக்காரரே நல்லா இருக்கீங்களா?
ஏய் ஏய் ரேடியோ செட்டு
நாளைக்கு ரூம் ரூம் போடுவோமா?
எதுக்கு
கல் எதில் இடைய மேலே ஒரு ரூம் இருக்கா? மேலூர் போமா?
எதுக்கு ரொம்ப எதுக்கு சீமக்கருவிலையில போயிட வேண்டியது
சரி, சிவகங்கையில் ரூம் போடுவோம். என்ன ஆள் பார்க்காம ஒரு மாதிரியா கண்ணாடியை போட்டு ஒரு மாதிரியா பார்க்குற அப்படி என்னவா? அப்படியா? சரி இருக்கட்டும்.
நினைக்கிறாரு.
ஆ
வரும்போது டூ கேர்ள்ஸ் தான் வந்தாங்க, த்ரீ கேர்ள்ஸ் எப்படி வந்துச்சு?
த்ரீ கேர்ள்ஸ் எப்படி இருக்காங்க? அதான் யோசிக்கிறார். இருக்கட்டும். என் கூட ஒரு திருப்பாளே சப்புன சுந்தரி அவதானே.
ஆமா, ஒரு உள்ள சூம்பி போனது மாதிரி வருமே.